அதை கனியை உன் எவ்விடத்தில் வைக்கிறதோ அவ்விடத்தில் 3 முறை அதை தொட்டு தொட்டு எடுத்து உன் தலையை சுற்றி
கூப்பிடேன், வாயில சொல்றியா? எலுமிச்சை பழம் வாயில சொன்ன.
வைத்து அழித்து விடு.
நான் வாயில சொன்ன சொல்லு.
விலகலா உன்னோடு மண்ணாக மறந்து போய்விடும்.
இல்லை காசு யாருமே வாங்கினா ரெண்டு மூணு அவங்க இப்போ இதாகிடுச்சு.
எதனாலம்மா அது மாதிரி அடிக்கடி ஆகுது எனக்கு?
இப்ப தீங்கு கூற மாட்டேன்னு உனக்கு அறியும் அல்லவா?
ஆமா.
ஏம்மா ஒரு ரெண்டு வார்த்தை கேட்கணும்.
இக்கண்ணியை கொடுத்து என் மகன் இடத்தில் அழைக்கும் போது என் மகன் கூறுவான்.
இது கும்பத்து மேல இருக்கிறாங்க.
பத்திரிக்கை பத்திரிக்கை கொஞ்சம் கொடுங்க.
ரெண்டு வார்த்தைக்கு மேல கேட்கக்கூடாது.
அடரமுடைய சிந்த வள்ளி தெய்வ பூரம்
நான் கேட்டு தரேன். விலகுதா? இன்னும் 5 நாள் கொடுத்துக்கோ. அந்த 5 நாளுக்குள்ள கொடுக்கும் கனி என் மக கிட்ட கொடு. அதுல அவ தந்திரமா உனக்கு எழுதி தருவா. அதை கொண்டு போய் உன் மாங்கல்யத்துக்கு அன்னத்துல அழி. விலகுதா? அவன் உனக்கு கட்டுப்பட்டு உன்கிட்டே இருப்பான். போடி.
அம்மா ஒரு ரெண்டு வார்த்தை கேட்டு முடியுமா? கும்பம் அது ரொம்ப நாள் காசு.
குறை இல்லடி, அவன் வர நாள் நெருங்கிடுச்சு. விலகுதா? இந்த நாள்ல இருந்து 6 வாரத்துக்குள்ள உன் மண்ணில் அவன் நிப்பான். போ.
அவங்க செட்டில்மெண்ட் ரெண்டு.
நன்றாக உள்ள.
ம் சரி சுவாமி.
யார் எது சொன்னாலும் குறை கொண்டுக்காத.
தாத்தா
ஐயோ
யார் யாருக்க போடி.
போடா.
ஐயோ சாமி, கடவுளே கடவுளே, எப்பா எப்பா, தெய்வம் அது,
அதுக்கு நான் ஒரே ஒரு படிக்காரன் தான் இருக்குது.
உன் வர வர
நான்
தெய்வம் தெய்வம்.
சேர்த்துக்கோ.
சொல்ற படிக்கிறத செஞ்சேன்னா உனக்கு அந்த பாவம் நீங்கப்படும்.
உன் மண்ணில் இருக்குது வரத்துக்கோ.
அதெல்லாம் பார்த்துக்கோ.
அவனுக்கு கட்டி போட்டுக்கோ.
நீ சொல்லி நான் கேட்கணுமா?
என் மகக்கிட்ட கொடு.
நான் சொல்லி தான் நீ கேட்கணும்.
உன்னை தந்தரத்தை கையாளு. விலகுதா? நல் மாதிரி 21 நாளுக்குள்ள வந்து சேரும். ஓ,
நம்ம
நன்றாக உள்ள.
கருப்பு இல்லையே,
வச்சிருந்தாங்கிறாங்க போகாடி.
இல்லையே, நெருப்பு தானே வந்து.
நான் காத்து தரேன்னு சொன்னேன்டி உன் மாங்கலிட்டவன. நான் காத்து கொடுத்துருக்கேன்டி. விலகுதா? இனி அவனுக்கு ஒரு குறை இல்லை. ஆனா 3 மாதம் நீ 1 மாதம் அவன் ஆடை எடுத்து நீ என்னை வள வந்த மாதிரி 3 மாதம் வள வந்து என் மண்ணுல இருந்து வர ஆடைய அதுக்கு அவன் மேல போச்சு அன்று இரவு உறங்க சொல்லி மறுநாள் அவ ஆடைய நீரில் போடக்கூடாது.
இது
3வது நாள் தான் அவ ஆடை நீரில் போடணும். விலகுதா? அன்று நீரில் போற நன்னு எதையும் அழிக்க கூடாது. வெறுமா அதை நீரில் போச்சு என் மஞ்சளையும் என் சம்பளையும் போட்டு அதை
டேய்
அம்மா
அலசி காய போட்டு அதுக்கப்புறம் வச்சு ஒரு முறை போட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும்
கோயிலுக்கு நாடி வந்த பக்தர்களுக்கு அருள்வாக்கு
ஆர்வம்
விலகுதா?
கூறுகிறாங்க. அதான் நீங்கள் எல்லாரும் இப்போ பார்க்குறீங்க லைவாக.
அவனுக்கு சுய புத்தி இல்லடி. விலகுதா? அவன் யார் எது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள தவிர அவனுக்குன்னு சிந்திக்க தன்மை அவனுக்கு அல்ல. நீ சொன்னாலும் ஏற்றுக்கொள்வான், மற்றவங்க சொன்னாலும் ஏற்றுக்கொள்வான். அவனுக்கு நீ மண்ணுக்கு வர்றது நீ அவனை அடக்கம் பண்ணிட்டு போறன்ற அவனுக்குள்ள ஒரு சிறு குறடி. விலகுதா? அதை பத்தி நீ குறை கொண்டு
போடுறாங்க.
நன்றா உள்ள.
இவ்வளோ இவ்வளோ இதை வாங்கிட்டியா?
அது நன்றாக அது போக போக அடங்கிடுது.
ரோடே தெரியல.
விலகுதா? அது யாரு கொடுத்தது?
Thanks.
அது உனக்கு அரியல்ல, அது நான் கொடுத்ததே.
வேற எதுனா இந்த குண்ணா
அது 5 வருடம் ஆகும்போது அது அடைக்கும். விலகுதா? அது வரைக்கும் கட்டுக்குள்ள வச்சுக்கோ.
அண்ணே
ஆ இதோ
அது வளர வளர நீ போய் சேருவேன்னு நான் கூறுவேன். அது போல அந்த மண்ணுல போய் சேர்ந்து திரும்பவும் சுமந்து வர. விலகுதா? நீ தரிச்சிருக்குது ஆனடி.
எப்பம்மா வருவாங்க? தனியா எப்ப போய் சேருவோம்?
இது தரிச்சு 3வது மாதம் நீ அதே மண்ணுக்குள்ள தனிச்சு நிப்படி. விலகுதா?
சரிம்மா.
சரி.
இங்கே வந்து கொஞ்சமாக கையில் வாங்க.
இத எப்போதும் அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம் சரிம்மா சரிம்மா சொல்லுங்க. சரி சரி ஆ சரிம்மா சரிம்மா.
எடுத்து நீரில் போட்டு பருகவே அவன் உடல் உடனே தெளிஞ்சு நிற்கும். உன்னை தந்தரும் உன்னை சிக்க வச்சுட்டாங்களே. நீ எப்பேற்பாடு பட்டாலும் நீ போராடி முன்னுக்கு வர்றது கஷ்டம்டி.
நீ இருக்கும்போது எனக்கு
நான் இருக்கனாலதான் இன்னைக்கு நீ உசுரோட மண் மேல நிக்கிற. விலகுதா?
எதுக்கு அப்படி வச்சுக்கிற? நான் எவ்வளவு சிக்கல்ல மாட்டினுக்கிறேன் இப்போ.
அது நீயா இருந்து உன் தலைமையில போட்டு
இருக்குதா?
சரி அதை மீட்டு கொடு.
விலகுதா?
சரி அதை மீட்டு கொடு.
அதுக்கு பலனை தீர்க்காதியே, அதை முடிச்சு விடுனா கொடுத்தவனுக்கு எவ்வாறு உள்ள கூறு.
முடிவு சொல்றேன்.
பெருகனவ நீ உடைச்சு உடனே கூறிட்டடி. உனக்கு அள்ளி கொடுத்தவ அவ அவனும் தானே என்னை வணங்கி வரான். அப்போ நான் ஒரு பக்கம் மூடி ஒரு பக்கம் திறக்கிறது
என்ன செய்யலாம்? சரி என்ன செய்யலாம்?
ரெண்டு பக்கமும் திறந்து விடுமா?
ஒரு தாய்க்கு நன்மை இல்லடி.
சரி வழி காமி கொடுக்க சொல்லு.
ஹலோ, யாரு?
இந்த கோயில் gummidipoondi,
வழி காமிச்சா அங்க போய்
உன்னுடைய வயிற்றில் பிறந்த
ஐயோ, மறந்தே மாட்டேன்.
Chennai பக்கத்தில்
கொடிய நான் அந்த மாதிரி திரட்டி விட்டு தர. விலகுதா? அதில் வருவதை நீ அழித்து
thiruvallur
இடம்
சிறு சிறிதாக
மாவட்டம்
எனக்கு
ஒழித்துக்கொள். விலகுதா? ஆனா நீ என் மண்ணுக்கே வராம உனக்கு அடிச்சு விடுனா நான் எப்படி கூறுவேன்?
பஸ் ஸ்டாண்ட் அருகில், அதாவது Gandhi street, Gandhi Nagar street
நான் என்ன இந்த என்னைக்கு
வேலையா இருந்துட்டேன்.
இவ்விடத்து கூட நீ வருவதும் இல்ல, கனி பெறுவதும்
அப்படின்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு தெரு ஒன்று இருக்குது.
இந்த என்னைக்கு நான் வரேன்.
அது வழியாக வரலாம்.
என்னால அந்த என்னைக்கு
அந்த வழியில் தான்
சரி, ஒரு
என் கனி வாங்கி
அமைந்திருக்கு இந்த கோயில்.
கால் மணி நேரம் நான் அனுப்பிச்சு விட்டேன்.
நீ உடைச்சு விட்டுட்டே இருக்கணும்.
இல்லை என்றால் பேருந்தில் வந்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டில் வந்தீங்கன்னா
விலகுதா? நீ முன்பு எந்த ஆபத்துல இருந்து நான் உனக்கு காத்து கொடுத்தேன்,
எனக்கு அதை தீர்த்து கொடு.
அதுக்கு நேரில் போயிட்டு லெஃப்டில்.
அதே போல காத்து தரேன்.
கணவன்
விலகுதா?
அதை தீர்த்து கொடு எனக்கு.
சென்று வா.
ஒரு 5 நிமிஷம் தான் அனுப்பிச்சு விட்டேன்.
ரொம்ப இது பண்றாங்க, அதை தீர்த்து கொடு.
5 நிமிஷம்.